ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி என் பையனுக்கு ஒரு வயசு தான் ஆகுது. அவன் பண்ணுற சேட்டையில் பாதியை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்ன பண்ணுறான் பாருங்களேன். ப்ரஷ் பண்ணுறத காலையில் பார்த்துட்டே இருந்தான். சரி, ப்ரஷ் எடுத்து கொடுத்தா எப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக ப்ரஷ் எடுத்து வாயில தான் வைக்கணும், இப்படி தான் தேய்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. இது ஏன் இன்னும் உன் பையனுக்கு வரமாட்டேங்குது, இது ஏன் இன்னும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கேட்கறதுக்கு முன்னாலே என் பையன் எல்லாத்தையுமே தன்னாலே கற்றுக்கிட்டு இருக்கான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தவழ்றதுலேருந்து முட்டி போடுறதுலேருந்து நடக்கிறது, இப்போ பேசவும் ஆரம்பிக்கிறான் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் செய்யும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவன் பேசுகிறது புரியாமல் இருக்கலாம், ஆனால் அவன் பேசுகிற மழலை பாஷை எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எப்படி என்னை வந்து எட்டி பார்க்குறான் பார்த்தீங்களா? ப்ரஷ்ஷை பிடிச்சி பல்லு விளக்க சொன்னால் மண்டை ஒரு பக்கம் ஆடுது, கை ஒரு பக்கம் ஆடுது. அவனுக்கு சரியாக எப்படின்னு கூட தெரில. ஆனால் வாயில தான் வச்சு இப்படி தான் தேய்க்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. நம்ம கீழே விழுந்தாலும் உஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல பயத்தில், அப்படி இல்லாட்டி நம்ம கீழே விழுந்துருவோம்னு சொல்லி அந்த பயத்தில் நம்ம அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நான் சொன்னால் திரும்பி அவனும் சொல்லுவான். சொல்லிட்டு திரும்பி நான் என்ன சொல்கிறேனோ அதே தான் திரும்பியும் பண்ணுவான். பண்ணிவிட்டு என்னை பார்த்து வேற சிரிச்சுக்குவான், என்ன பண்ணுறாங்க, மறைக்கிறாங்களா திட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அப்படி தான் பண்ணுவான். இதே நம்ம திட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி திரும்பி உட்காந்துக்குவான்.